Court State vs a Nobody படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஆரம்பத்தில் நானும் நினச்சேன் கோர்ட்டுக்குள்ளேயே வச்சு வாதாடுறதுலேயே படத்தை முடிச்சிடுவாங்கன்னு. ஆனால் படம் முடிகிறப்ப தான் தெரியுது அது ஒரு காதலுக்கு மரியாதைன்னு. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். தேஜா வந்து மோகன் ராகவ்ன்ற மிகப்பெரிய வக்கீலுக்கு ரொம்ப காலமாக அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துட்ருக்காரு. ஆனால் இதுவரை அவர் ஆஃபீஸ் பாயாக மட்டும்தான் மோகன் ராகவ் யூஸ் பண்ணிட்டு இருக்காரே தவிர ஒரு நாள் கூட அவரை நம்பி கேஸ் கொடுத்ததில்லை. இது தேஜாவுக்கு ரொம்ப மன வருத்தமாகவே இருக்குது. ஒரு நாள் தேஜா இதை மனசில் உள்ளதை போய் அவர்கிட்ட கேட்க அவர் தேஜாட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. பட் அவர் எதிர்பார்த்த மாதிரி தேஜா பதில் சொல்லலை. அதால் இந்த வாட்டியும் தேஜாவுக்கு கேஸ் கிடைக்கல. இதே நேரம் கோர்ட்டில் போக்சோ கேஸ் ஒன்று விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதான் ஒரு 19 வயசு பையனுக்கு எதிராக 100% எல்லா சாட்சியமும் சரியாக இருக்குது. அந்த பையன் தான் நம்ம படத்தோட ஹீரோ சந்துரு. ஒரு பொன் ரேப் கேஸில் அவனை அக்யூஸ்டாக பிடிச்சி வச்சுருக்காங்க. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை இறுதி தீர்ப்புன்னு ஜட்ஜி சொல்லிட்டாரு. ஸோ கண்டிப்பாக அவனுக்கு 14 வருஷம் தண்டனை கிடைக்கும்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே நேரம் சந்துருவோட ஃபேமிலியும் அவனை எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும்னு போராடிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். சந்துரு வந்து ஒரு ஏழை குடும்பத்து பையன். சொந்தமாக வீடு வாசல்னு எதுவுமே இல்லை. வாடகை வீட்டில் தான் குடியிருக்காங்க. அப்பா ஒரு வாட்ச்மேன், அவனுக்கு ஒரே ஒரு தங்கச்சி. படிப்பை பாதியில் நிறுத்தினவன் அங்கங்கன்னு பார்ட் டைம் வேலை பார்த்து, ஆன்லைனில் பார்ட் டைம் வேலை பார்த்து லைஃப்பை அப்படியே ஸ்மூத்தாக ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து அவனோட பக்கத்து வீட்டு பொண்ணு இவனோட ஃப்ரெண்டு. ஸோ பக்கத்து வீட்டு பொண்ணோட ஃப்ரெண்டு ஜப்லி ஒரு நாள் இவனை பார்த்து இவனோட கேரக்டரில் அவருக்கு ஒரு அட்ராக்ஷன் வருது. ஸோ அவளோட ஃப்ரெண்டுக்கிட்ட நம்பரை வாங்கி ஜாலியாக இவனை கலாய்ச்சிட்டு ஃபோனை வைக்கிறா. அந்த கலாயை அப்படியே மாறி மாறி கழிச்சு கழிச்சு அவங்களுக்குள்ளேயே ஃபோன்லேயே காதல் வரைக்கும் கொண்டு வந்து விடுது. அப்புறம் நேரில் மீட் பண்ணி பார்த்து ஜப்லியும் சந்துருவும் லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஜப்லியை வீட்டுக்கு கூட்டின்னு போய் அங்கே அவனோட அம்மா தங்கச்சிக்கு அவன் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். ஸோ ஜப்லிக்கு அந்த குடும்பம் ரொம்ப பிடிக்க அப்பப்போ வந்து போகிறா. போலே ஜப்லி ஒரு நாள் கிளாஸ் முடிஞ்சு சந்துருவோட வீட்டுக்கு போகிறா. ஸோ அவள் பின்னாலேயே ஜப்லியோட பூமர் சித்தப்பா மங்கபதியும் அவனோட ஃபேமிலியும் வந்து இவளை அழைச்சிட்டு போயிடுறா. அதே நேரம் சந்துருவை பிடிச்சி ஜெயிலில் போட்டுடுறாங்க. ஜப்லிக்கு அப்போ தான் வயசு 17. ஸோ இதை யூஸ் பண்ணி அவரோட சித்தப்பா மங்கம்பதி இந்த பையனுக்கு எதிராக போக்சோ ரேப் சட்டத்தை போட்டு அவரை உள்ளே தள்ளுறான். இந்த பையன் வெளியே வர முடியாதபடி மங்கம்பதியோட பவரை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட 4-5 பிரிவுக்கு மேலே வழக்கு போடுறாங்க. மங்கம்பதி எப்படியானால்னா தன்னோட குடும்பத்தை விட ஸ்டேட்டஸ் தான் முக்கியம்னு நினைக்கிற ஒரு பூமர். இப்போ ப்ரெசண்ட்டில் 3 நாளில் என்ன தீர்ப்பு நடக்க போகுது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சந்துருவோட அண்ணன்லாம் முழிச்சிட்ருக்காங்க. அப்போ பக்கத்தில் ஒரு டீ கடையில் ஒருத்தர் மோகன் ராவ்னு ஒரு பெரிய வக்கீல் இருக்கார், அவரை போய் பாருங்கள், அவர் தான் இந்த மாதிரி கேஸெல்லாம் டீல் பண்ணுவார்னு அவரோட கான்டாக்ட் நம்பரை கொடுக்குறாங்க. ஸோ மோகன் ராவோட அசிஸ்டன்ட் தேஜாவோட காய்ச்சிட்டு இவங்க அங்கே போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து கேஸ் ஃபைலை வாங்கி வச்ச மோகன் ராவு இதை நான் நாளைக்கு பார்க்குறேன்னு கிளம்பிடுறாரு. எப்போவுமே மோகன் ராவு வெத்துற மாதிரி இருக்க கேஸை மட்டும்தான் எடுப்பார். இந்த கேஸ் ரேப் கேஸ், அதே நேரம் போக்சோ, அப்புறம் 3 நாளில் தீர்ப்பு, அதனால் இது வெத்த வாய்ப்பு இல்லைன்னு இந்த கேஸை மோகன் ராவோ கை கழுவிடுறாரு.
அடுத்து சந்துருவோட காதல் கதையையும் இதனால் அவனுக்கு நடந்த அநீதியையும் கேட்டு தேஜா மோகன் ராவுக்கு தெரியாமல் இவரே இறங்கி வாதாட பிளான் பண்ணுறாரு. இதுக்கு முன்னுக்கு எந்த கேஸுமே வாதாடாது தேஜாவுக்கு இதான் முதல் கேஸு. ஸோ திங்கள் கோர்ட்டில் ஆஜராகி தேஜா சாட்சிகளை திரும்ப ஒருக்கா விசாரிக்கணும்னு சொல்கிறாரு. பட் நீதிபதி கேட்குறாரு, இன்னைக்கு இறுதி நாள் தீர்ப்பு நல்லா தெரிஞ்சு தான் பேசுறியான்னு திட்டிட்டு வாய்ப்பு கொடுக்குறாங்க. சாட்சிகளை விசாரித்து பார்க்கையில் தான் தெரியுது அது எல்லாம் பொய் சாட்சின்னு. ஸோ வழக்கை அடுத்த நாள் தள்ளி வைக்கிறாங்க. அடுத்த நாள் வழக்கில் போய் தேஜாவும் கன்ஃபிடென்ட்டாக கெத்தாக உட்காந்துட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து தலையில் ஒரு பெரிய இடி விழுவுது. என்னன்னா, சந்துருவும் ஜப்ளியும் ஒரு கல்யாண ஹால்குள்ளே ஒரு ரூம் ஒன்றுக்குள்ளே போனதை அங்கே உள்ள சிசிடிவி கேமராவில் ரெக்கார்ட் ஆகியிருந்துச்சு. அதை மோகம்பதி கொண்டு வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணிட்டாரு. ஸோ அங்கே ரேப் நடந்ததுக்கு இதுதான் பெரிய சாட்சின்னு இப்போ எதிர்த்தரப்பு வக்கீல் வாதாட தொடங்கிட்டாரு. வழக்கு விசாரணையும் 2 நாளுக்கு அப்புறம் தள்ளி வச்சிடுறாங்க. இப்படி ஒரு விஷயத்தை எதிர்பார்க்காத தேஜாவுக்கு இது பெரிய மன வருத்தமாக போயிடுது. அதே நேரம் நம்பி வந்ததுக்காக சந்துருவும் சந்துருவோட குடும்பமும் நடந்த ரேப்பிங்கை மறைச்சி தன்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டான். ஸோ இந்த கேஸே வேணாம், நீங்கள் வேறு யாராச்சும் வச்சு வாதாடிக்கிங்கன்னு யார்கிட்டையும் சொல்லாமல் ஊருக்கு கிளம்பிடுறாரு. அடுத்த நாள் மோகன் ராவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு அவரும் அவரோட அசிஸ்டனும் நேராக தேஜாவோட வீட்டுக்கு போய் தேஜாவை பார்த்து, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், என்ன பிரச்சனை வந்தாலும் அதை வாதாடி ஜெயிக்கிறது தான் ஒரு நல்ல அட்வொகேட்டுக்கு அழகுன்னு அட்வைஸ் பண்ணி இவரை வாதாட வைக்கிறாரு. கோர்ட்டில் ஆஜராகி கடைசியாக ஜிப்லேயும் வர வச்சு விசாரித்ததில் தான் ஒரு உண்மை தெரிய வருது. என்னென்னா, அவங்க 2 பேரும் ரூம்குள்ளே போனது உண்மை. ஆனால் அங்கே ஒன்றும் தப்பாக பண்ணல. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கீழே கல்யாணம் நடக்கிற அதே நேரம் மேலே தங்களுக்கு கல்யாணம் நடந்தால் எப்படி இருக்கும்னு பாசாங்கு செஞ்சு பார்த்துட்டு ரூமை விட்டு வெளியே போயிடுறாங்க. இப்போ ஜட்ஜுக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி ஒரு விஷயம் புரியுது, அங்கே எதுவுமே தப்பாக நடக்கலைன்னு. ஸோ இவ்வளோ வெகுளியாக காதல் பண்ணியிருக்க இவங்க மேலே போய் போக்சோ சட்டத்தை போட்டதுக்காக எதிர்த்தரப்பு வக்கீலை ஜட்ஜி ஓன் பண்ணுறாரு. அதே நேரம் பொய் சாட்சியை ரெடி பண்ணதுக்காக மங்கம்பதியை ஜெயிலில் வச்சு விசாரிக்க சொல்கிறாரு. இந்த கேஸ்லேருந்து சந்துரு விடுதலை ஆகுறான். அப்புறமா விட்ட படிப்பை அவன் தொடர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறான். அதே நேரம் ஜிப்லிக்கும் 18 வயசாகுது. அவங்களோட உண்மையான பியோவான காதலும் அவங்களோட சேர்ந்து சிறகடிச்சு படிக்குது. இதோட படம் முடியுது.